ஹலோ மக்களே, இன்றைக்கி நீங்கள் அறுவடைக்கு ரெடியாக இருக்கிற ஃபீல்டு தான் பார்த்துட்ருக்கீங்க. பயிர் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பயிரில் எந்த ஒரு கருக்கா நெல் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது. நீங்கள் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. நெல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெல்லெல்லாம் கஷ்டப்பட்டு ரெடியெல்லாம் பண்ணியாச்சுங்க. ஆனால் அறுவடை தான் பண்ண முடியல. Because பொங்கலுக்கு கரெக்டாக ஒரு 2 நாள், பொங்கல் முடிஞ்சு ஒரு 2 நாள் அறுவடை பண்ணிவிடுவோம் எப்போவும். ஆனால் இந்த முறை பண்ண முடியாத மாதிரி பொங்கலுக்கு முன்னாடி கரெக்டாக மழை வந்து இந்த நிலத்தை ஈரமாக்கிடுச்சு. ஸோ இந்த நிலம் வந்து ஈரமாக இருக்குது. இப்போ எங்கள் ஏரியாவில் மிஷின் வச்சு நாங்கள் அறுத்தோன்னு வச்சுங்க, நெல் வேறு ரேட்டு கம்மியாக போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த அழகில் நம்ம அறுவடை மிஷினு இறக்கி விட்டு இந்த ஈரத்தில் இறக்கணுன்னா சாரி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டீசலை குடிச்சு எக்ஸ்ட்ரா அவருங்களை பிடிச்சி இதில் வர அந்த கொஞ்சம் நஞ்ச லாபத்தையும் மிஷின்காரங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுறது பாருங்க. நல்லா ஒரு சூப்பரான சுச்சுவேஷனில் வந்து மாட்டின்னு இருக்கிறோம். நெல் நல்ல ஈல்டு வராது, ரேட்டு அதிகமாக போகும். நெல் நல்லா ஈல்டு வரும், மழை வந்துடும். நெல் நல்லா ஈல்டு வராது, அந்த நேரத்தில் வேறு ஏதாச்சும் இஷ்யூஸ் வந்துடும், இந்த மாதிரி ப்ராப்ளம் எதனா வந்துடும். நெல் ஒன்றுமே இல்லாமல் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சுருப்போம். அந்த டைமில் சூப்பராக ரேட்டு போகுதுங்க அப்படின்வாங்க. எல்லாம் என்ன நேரமும். பட் நெல் நல்லா இருக்குது, நம்ம பொருள் நல்லா இருக்குது, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. நெல் பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க, லைவாக பார்க்குறீங்க. இந்த கொலை நோயெல்லாம் வந்து கருக்கா நெல்லெல்லாம் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே நம்ம காப்பாற்றியாச்சு. கொலை நோயாவது கிளை நோயாவது. பயிர் எப்படி இருக்குது பாருங்க, சும்மா தங்க கலரில் மின்றானா தக தகன்னு ஒரு ஒரு நெல் மணியும் கோல்டன் சீட்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த வெயில் அப்படியே வச்சு காட்டுறேன் பாருங்கள், பயிர் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வெயிலில். ஸோ அவ்வளோதான் மக்களே, ஒரு சின்ன பதிவு. கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் மேலே ஆயிடுச்சு நான் பதிவு கொடுத்து. அதனால தான் ஒரு சின்ன பதிவு கொடுத்தேன். ஏன்னா நிறைய பேர் நண்பர்கள் கேட்குறீங்க, அறுவடை பண்ணலையா, என்ன ஆச்சு, என்ன கண்டிஷனு, ஏன் வீடியோ போடலன்னு. இதுதாங்க, மழை வந்திருக்கு. மழை வந்ததுனால ஈரமாக இருக்குது நிலம். இப்போ நான் அறுவடை பண்ணால் சிக்கலாகிடும். ஸோ அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்குறேன். இன்னும் ஒரு 1 வீக் ஆகும். 1 வீக்கில் இவங்களை முடிச்சு விட்ற வேண்டியது தான். முடிச்சு விட்டு தர்பூசணி போடலான்னு இருக்கேன். அதுக்கான அப்டேட்ஸு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் விரைவில். நன்றி.